மீனா மயிலு வீட்டுக்கு போனதுனால செந்தில் மீனா கிட்ட சண்டை போட்டிருப்பாரு. அதனால அடுத்த நாள் காலையில மீனா செந்திலை எழுப்பாம ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிடுவாங்க. செந்தில் ரொம்ப லேட்டாக எழுந்திருப்பாரு. டயத்தை பார்த்தா மணி பத்தரையா இருக்கும். ஐயோயோ பத்தரை மணியா, இந்த மீனா எங்கே போனா, என்னை எழுப்பி விட்டுட்டு அது போயிருக்கலாம்ல, என்ன செய்யறா அப்படின்னு சொல்லிட்டு மீனா மீனான்னு கூப்பிட்டு பார்ப்பாரு. மீனா அங்கே இருக்க மாட்டாங்க இல்லையா, ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்க. மீனா அங்கே இல்லை அப்படின்னதும் மீனாவுக்கு கால் பண்ணுவாரு. மீனா ஃபோனை எடுத்ததுமே இன்னைக்கெல்லாம் மயில் வீட்டுக்கு போலங்க, ஆஃபீஸ்க்கு தான் நேராக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதும் செந்தில் மீனா கிட்ட அதெல்லாம் சரி மீனா, என்னை எழுப்பி விட்டுட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாரு. ஆமா நேத்திக்கு அவ்வளவு சண்டை போட்டேக, எழுப்பி விட்டுட்டு போகணுமாம்ல அப்படின்னு சொன்னதும் செந்தில் இல்ல மீனா, நேத்து நடந்த சண்டையவே நினச்சிக்கிட்டு இருந்ததுனால எனக்கு ரொம்ப நேரம் தூக்கமே வரல, அதனால தான் எழுந்திருக்க லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாரு. மீனா இல்லைனாலும் சீக்கிரமா தூங்கிட்டா கோழி கூவுற டயத்துக்கு முன்னாடி எஞ்சிருவீங்க பாருங்க. இப்படியே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் போனை வச்சிருவாங்க. செந்தில் காஃபியாவது இருக்குதான்னு பாப்பாரு. அங்க எதுவுமே இருக்காது. காஃபியாவது போட்டு வச்சுட்டு போயிருக்கலாம்ல, நல்ல காலத்திலேயே போட மாட்டா, இப்போ போடுவாளா அப்படின்னு சொல்லி மீனாவை திட்டிக்கிட்டே போவாரு. மயிலு வீட்டில் எல்லாருமே ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்க. மயிலு சாப்பிடவே மாட்டேன்னு அடம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா நீ சாப்பிடாம உண்ணாவிரதம் இருந்தாப்ல உன் வீட்டுக்காரர் வந்து உடனே கூட்டிட்டு போயிடுவாரா, வந்து சாப்பிடு மயிலு, உடம்புல அழுறதுக்காவது தெம்பு வேணும்ல. மயிலு எவ்வளவு சொன்னாலும் ரொம்ப வருத்தப்படுவாங்க. மயிலோட அம்மா தான் மயிலு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு, மயிலு வருத்தப்படாத மயிலு, உன்னை உங்க வீட்டுல கொண்டு போய் சேர்க்க வேண்டியது என் பொறுப்பு, கொஞ்ச நாள் பொறுமையா இரு மயிலு. திரும்ப திரும்ப மயிலு அவங்க வீட்டுக்கு போகணும்னு சொன்னதும் உன்னைய அம்மா வீட்டுக்கு சந்தோஷமா அனுப்பி வைக்கல மயிலு, வீட்டை விட்டு துரத்தி விட்டுருக்காங்க, அது உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. சுடரு அவங்க அம்மா கிட்ட ஏமா ஒரே அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்க, அக்கா நீ கவலைப்படாதக்கா, மாமா கண்டிப்பா உன்னை வந்து கூட்டிட்டு போவாரு, மாமா வருவாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே வெளியில இருந்து வீட்டுல யாரும் இல்லையா அப்படின்னு சத்தம் கேட்கும். அதுக்குள்ள மயிலோட அப்பாவும் அங்க வந்துகிட்டு இருப்பாரு. சுடரு வெளியில வந்து யாரு என்னன்னு கேட்பாங்க. கோர்ட்ல இருந்து வந்திருக்கேன், தங்க மயிலு அப்படிங்கிறவங்களுக்கு நோட்டீஸ் வந்திருக்குது அப்படின்னு சொல்வாரு. மயிலோட அப்பா அங்க வந்ததுனால எங்கிட்ட கூட கொடுக்கலாம், நான் மயிலோட அப்பா தான் அப்படின்னு சொல்வாரு. இல்லைங்க உங்ககிட்ட கொடுக்க முடியாது, தங்க மயிலு அப்படிங்கிறவங்ககிட்ட தான் கொடுக்கணும், அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னதும் மயிலோட அப்பா தங்க மயிலை வெளியில வர சொல்லுவாரு. மயிலோட அம்மாவும் அங்க வருவாங்க. நோட்டீஸை கையெழுத்து போட்டு வாங்கிக்குவாங்க. வாங்கிட்டு பிரித்து பார்த்தா அது டைவர்ஸ் நோட்டீஸாக இருக்கும். அதை பார்த்ததுமே தங்க மயில் மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. ஏய் சுடரு, உள்ளே போய் தண்ணி எடுத்துட்டு வாடி அப்படின்னு சொல்லி மயிலுக்கு தண்ணியெல்லாம் தெளித்து கொஞ்சம் நிதானமாக ஆனதும் வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு போவாங்க. அம்மா என்னம்மா இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க, ஒரு பேச்சுக்கு தானம்மா நீயும் சொன்ன, ஒரு பேச்சுக்கு தானம்மா மாமாவும் சொன்னாங்க, இப்போ நிஜத்துக்குமே டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாரே, ரொம்ப அழுவாங்க. பாக்கியம் அவங்க வீட்டுக்காரர, யோ எந்திரியா, வாயா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. எங்கே பாக்கியம், எங்கே கூப்பிடுற, மாப்பிள்ளை வீட்டுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கா, இனிமேலாம் அங்கே தங்கமயில கொண்டு போய் விடுறதுக்கு மட்டும்தான் போக போகிறோம், நீ வாயா, பேசாம என் பின்னாடி வா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போவாங்க. அங்கே போயிட்டு ஐயோ ஐயோ இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா, என் பொண்ணை அநியாயமாக கஷ்டப்படுத்தி வீட்டை விட்டு அடிச்சு துரத்திட்டாங்க அப்படின்னு கத்துவாங்க. அங்கே இருக்கிற போலீஸ் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ள போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்துருவாங்க. அந்த லேடி அவங்கள உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன விஷயம்னு கேட்பாங்க. மயிலோட அம்மா வாய் கூசாம பொய் சொல்லுவாங்க. என் பொண்ணுக்கு எண்பது பவுன் நகை போட்டு கெட்டி கொடுத்தோம் மேடம், கட்டி கொடுத்த நாள்ல இருந்து இப்ப வரையிலும் வரதட்சணை கேட்டு தினம் சித்திரவதை பண்றாங்க, என் பொண்ணை அடிச்சு கொடுமைப்படுத்துறாங்க, இதுக்கு மேலேயும் கொடுக்கறதுக்கு எங்க கிட்ட எதுவுமே இல்லை மேடம், அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே எங்க பொண்ணுக்காக செஞ்சிட்டோம், அதனால எங்ககிட்ட எதுவும் கொடுக்கறதுக்கு இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதும் என் பொண்ணை அடிச்சு வீட்டை விட்டு வெளியில துரத்தி விட்டுட்டாங்க, அதையெல்லாம் நாங்கள் வீடியோ எடுத்து வச்சிருக்கோம், யோ குடியாத அந்த வீடியோவை காட்ட அவங்க கிட்ட அப்படின்னு சொன்னதும் மயிலோட அப்பா ஃபோனை எடுத்து இன்ஸ்பெக்டர் கிட்ட கொடுப்பாங்க. அவங்களும் அதை பார்த்துட்டு நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போங்க, நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. யார்கிட்ட மேடம் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டதும் வெளியில ரைட்டர் இருப்பாங்க, அவங்க கிட்ட எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மேடம் இவங்க படுத்தின கஷ்டத்தினால என் பொண்ணுக்கு ஒரு தடவை அபார்ஷன் ஆயிடுச்சு மேடம், பொண்ணுக்கு மட்டும் இனிமே ஏதாச்சும் ஆச்சுன்னா நாங்கள் குடும்பத்தோட எல்லாருமே செத்து போயிடுவோம் மேடம், ஏதாச்சும் பண்ணுங்க மேடம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில போய் ரைட்டர்கிட்ட எழுதி கொடுக்கும்போது எல்லார் பேரையும் சொல்றேன் எழுதிக்கோங்க, கோமதி, பாண்டியன், உங்க நாத்தனார் குழலி, செந்திலு, கதிரவன் எல்லார் பேரையும் சொல்லுவாங்க. ராஜி பேரையும் சொல்லிடுவாங்க. மீனா பேர் மட்டும்தான் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மீனா அன்னைக்கு தானே வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க, அதனால மீனா தப்பிச்சிட்டாங்க பாக்கியம் வாயில இருந்து. எண்பது பவுன் நகையில எட்டு பவுன் தான் தங்கம் அப்படிங்கிறதுக்கு கதிருக்கும் தெரியும், மீனா ராஜிக்கும் தெரியும். எல்லாருமே மாட்டினாலும் மீனாவை மாட்டி விட முடியாது. மீனா மயிலுக்கு சப்போர்ட் பண்றதுனால பாக்கியத்தினால மீனாவை ஒன்னும் பண்ண முடியாது. யாரும் எதுவுமே செய்ய முடியாம மாட்டிக்கிட்டாலும் மீனா இதுல இருந்து எப்படியாவது எல்லாரையுமே வெளியில கொண்டு வந்துருவாங்க. மயிலோட அம்மா மேலும் என்ன சொல்லுவாங்கன்னா, இதுல கோமதியவும் குழலியவும் முதல் குற்றவாளியா போடுங்க மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இன்ஸ்பெக்டர் பாத்துக்குவாங்க, அது நீங்க சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க அந்த ரைட்டர். பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல பாண்டியனும் சரவணனும் இருப்பாங்க. குமரேசன் தாத்தா எப்படியும் கடைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாருடா, கடைக்கு டெலிவரிக்காவது வேற ஒரு ஆள் வேணும்ல, ஒரு ஆள் பார்க்கணும் சீக்கிரமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அந்நேரம் கதிரவன் அங்க வருவாரு. டீ எடுத்துட்டு வந்திருப்பாரு ஃப்ளாஸ்கில். இந்தாங்க அண்ணே டீ சாப்பிடுங்க அப்படின்னு அவங்க அண்ணனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் கொடுப்பாரு. கதிர் அவங்க அப்பா கிட்ட, அப்பா நான் கடையில் டெலிவரி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், அண்ணன் கடையை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவார். அதை கேட்டதும் பாண்டியனுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலுமே, இல்லே டிராவல்ஸை நீ பார்த்துக்கோடா, இதை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அதை கோட்டை விட்டுறாத அப்படின்னு சொல்லுவார். இல்லைப்பா டிராவல்ஸை பார்த்துக்கிறதுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அதுவும் இல்லாமல் ராஜியும் டைம் கிடைக்கும் போது டிராவல்ஸை பார்த்துக்கிறா. கொஞ்ச நாள் நான் கடையில் இருக்கேன் அண்ணன் கூட அப்படின்னு சொல்லுவார். அதனால கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் பாண்டியனுக்கு. அடுத்த ஆள் கிடைக்கிற வரைக்கும் கதிர் கடையை பார்த்துக்குவார் இல்லையா. கதிர் அங்கே வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் சரவணன் அவங்க அப்பா கிட்ட, அப்பா ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்குள்ள கதிர் அங்கே வந்ததுனால அந்த விஷயத்தை அப்படியே விட்டுருவாங்க. டீ குடிச்சு முடிஞ்சதும் பாண்டியன் சரவணன் கிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னேலடா, சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அப்ப கதிரும் அங்க இருப்பாரு. வக்கீல பார்த்துட்டேன்ப்பா, டைவர்ஸ் நோட்டீஸும் அனுப்பிச்சாச்சு, இந்நேரம் மயிலு வீட்டுக்கு அது கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இதை கேட்ட பாண்டியனுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தாலும் என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாது. கதிரு ஏன் அவசரப்படுறீங்க, கொஞ்சம் பொறுமையா நிதானமா யோசிச்சு பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அப்பா அப்படி வேற ஏதாவது யோசிச்சா நான் ஏதாவது பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லுவாரு. உங்க அனுமதி இல்லாம இது வரைக்கும் நான் எதுவுமே பண்ணதில்லை இந்த விஷயத்தை தவிர. இல்லடா சரவணா, கொஞ்சம் யோசிச்சு பண்ணிருக்கலாம்லடா அப்படின்னு பாண்டியன் சொல்வாரு. அப்பா நீங்க மயிலை திரும்ப கூட்டிட்டு வரதா ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கீங்களா? அவ எனக்கு வேண்டாம்ப்பா, இந்த ஒரு விஷயத்துல என்னைய ஏன் போக்குல விட்டுடுங்க. சரிடா, நீ என்ன பண்ணாலும் நான் உன் கூட நிப்பேன்டா. உங்க வாழ்க்கையில நான் எடுத்த முடிவு எல்லாமே தப்பாதான் போயிருக்கு. நீ யோசிச்சு என்ன முடிவெடுக்கிறியோ எடு சரவணா. சரவணனுக்கு இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.